ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வடிச்ச கஞ்சி. வடிச்ச கஞ்சி நம்ம என்ன பண்ணுவோம், வடிச்ச கஞ்சியை வந்து வேஸ்ட்டாக வந்து ஒன்று மாடுக்கு கொடுப்போம், இல்லை அப்படின்னா வேஸ்ட்டாக கீழே தூக்கி தான் போடுவோம். இனிமேல் வந்து கீழே தூக்கி போடாதீங்க. அதை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்காத புதுமையான டிப்ஸ்லாம் இருக்கும். லாஸ்ட்டு மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கறித்துணி. நம்ம கறித்துணி கிச்சன் டவல் நம்ம என்னதான் வாஷ் பண்ணி வச்சாலும் அந்த கிச்சன் டவலை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஆயில் ஸ்மெல் இருக்கிறதுனால அந்த ஆயில் ஸ்மெல்லே வராமல் இது கிச்சன் டவலா இல்லைன்னா வந்து லஞ்ச் டவலா அந்த அளவுக்கு வந்து நம்ம புதுசாக மாற்ற போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வ வடித்த கஞ்சியை எடுத்து வச்சுருக்கோம். அன்னன்னைக்கு வடிக்கிற கஞ்சி தான் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டு. பழைய கஞ்சி எடுத்து வச்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால சாதம் வந்து என்ன அன்னன்னைக்கு வடிக்கிற கஞ்சியை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சோட ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அதோட வந்து இந்த வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து அடுப்பில் வச்சு நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் மட்டும் கம்ஃபர்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் கம்ஃபர்ட் வேண்டாம் அப்படின்னா சாதாரணமாக வந்து இந்த கஞ்சி தஞ்சியே போதும். இதை வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கிச்சன் டவலை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் புளிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கிச்சன்லேருந்து டவல்லேருந்து அந்த ஆயில் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வெயில காய போட்டீங்க அப்படின்னா அப்படி அந்த கிச்சன் டவல் வந்து நல்லா மொர மொறப்பாக இருக்கும். ரொம்ப வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா வந்து இது கிச்சன் டவலா இல்லைன்னா வந்து லஞ்சு டவலா அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய கரித்துணி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். நம்ம செகண்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நான் வந்து இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பால் பாத்திரம். ஏன் பால் பாத்திரம் தட்டு எல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிட்ட அந்த ஸ்மெல் வருது, இல்லைன்னா வந்து பால் குடிச்ச அந்த டம்ளர்லேருந்து தண்ணி குடிக்க முடியல அந்த ஸ்மெல் வருது, பால் பாத்திரத்துலேருந்து என்னதான் கழுவுனாலும் அந்த பால் ஸ்மெல் அடிக்கன்னா கவலையே வேண்டாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு நான் என்ன என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாமல் எடுத்திருக்கேன். சாமலோடய வந்து கொஞ்சம் வடிச்ச கஞ்சியை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வடித்த கஞ்சியோட சபீனா சேர்க்கலாம். சபீனா இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வடித்த கஞ்சியோட நீங்கள் வந்து லிக்விடு, நீங்கள் பாத்திரம் விளக்குற லிக்விடையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த பால் பாத்திரம், அப்புறம் வந்து டம்ளரு, அப்புறம் வந்து சாப்பிட்ட வந்து நான்வெஜ் சாப்பிட்ட தட்டு எல்லாத்தையுமே, முட்டை சாப்பிட்ட அந்த பாத்திரம் எல்லாத்தையும் நீங்கள் விளக்கி பாருங்கள். எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லுமே இருக்காது. பால் பாத்திரம்லாம் வந்து உங்களுக்கு தேய்ச்சி கழுவுனீங்க அப்படின்னா அந்த பாலோட அந்த தன்மை அந்த ஸ்மெல்லே இருக்கவே இருக்காது. பால் பாத்திரமும் நம்மளுக்கு வந்து விளக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லுமே இருக்கவே இருக்காது. நம்ம வந்து வெயில காய வச்சா எப்படி எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது, அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இது இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பால் பாத்திரம்லாம் வந்து அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். எந்த ஒரு ஸ்மெல்லுமே எந்த ஒரு பாத்திரத்துலையுமே வரவே வராது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்.
நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ், மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் கஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக சூட் பண்ணிக்கிறேன். அப் நீங்கள் வந்து அயன் கடாய், உங்களோட தோசைக்கல்லோ இல்லைன்னா வந்து மண் சட்டியோ எது எதுவாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்மந்தமான பொருட்கள் இல்லைன்னா மண் சம்மந்தமான பொருட்கள்லாம் புதுசாக வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து சீசனிங் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யக்கூடிய வேண்டிய டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடித்த கஞ்சை வந்து அந்த பாத்திரத்தில் வந்து நல்லா ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மண் பாத்திரம் அப்படின்னா நீங்கள் நல்லா தண்ணியை ஊற்றிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அதில் வந்து ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பழக்குனீங்க அப்படின்னா உங்களுடைய பாத்திரம் வந்து நல்லாவே வந்து ப பழங்கும். அதே மாதிரி மண் பாத்திரத்துலேயும் அப்படி தான் இந்த வடிச்ச கஞ்சியை ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த மண்ணில் உள்ள அந்த எல்லாமே வந்து கசடு எல்லாமே வெளியே வந்துடும். உங்களை வந்து உங்களுக்கு ஈஸியாக மண் பாத்திரம் பழக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதை வந்து அதிலோடைய வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த வடித்த கஞ்சை வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டுறேன். அந்த வடித்த கஞ்சை வந்து நல்லா மிக்சியில் அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கிட்டுறேன். இப் இது எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா இளமையாகவும் இருக்கிறதுக்கும் நல்லா வந்து அழகாகவும் இருக்கிறதுக்கும் கொரியன் ஸ்கி ஸ்கின் சீக்ரெட் சொல்கிறாங்களே அது இதுதான். இதை வந்து ரெகுலராகவே நம்ம ஸ்கின்ல போட்டு நம்ம அப்ளை பண்ணி ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி போட்டு நம்ம தண்ணியை வச்சு கழுவுனோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா வந்து க்ளோயிங்காகவும் நல்ல இளமையாகவும் எந்த ஒரு சுருக்கம் எதுவுமே இல்லாமையும் இருக்கும். கண்டிப்பாக வந்து வடித்த கஞ்சி வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். நான் வந்து இதில் வடித்த கஞ்சி வந்து எடுத்திருக்கேன். அதோடு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சீவக்காய் எடுத்திருக்கேன். அதில் என்ன சீவக்காய்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டை வந்து உங்களுடைய வந்து சிங்க்கு இல்லைன்னா வந்து வாஷ் பேஷன் எல்லாம் வந்து உப்பு கரை பிடிச்சதாக இருக்குது, இல்லைன்னா வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னா இதுக்கு இந்த ரெண்டு சொல்யூஷனுக்குமே வந்து இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட டேப்பு வந்து பைப்பு வந்து ரொம்ப வந்து உப்பு கரை பிடிச்சி அழுக்கு கரை பிடிச்சி இருக்குது அப்படின்னா அதுலேயும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிங்க எடுத்தீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிங்க் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து நான் ஊற்றிட்டு கொஞ்சம் அப்படியே தான் வந்து கழுவி எடுக்கிறேன். என் அப்போவுமே வந்து நல்லா எவ்வளோ ரிசல்ட் தெரியும்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வடித்த கஞ்சியை வந்து வேஸ்ட்டாக கீழே தூக்கி ஊற்றுறதுக்கு பிறகு இதேமாதிரி நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய கிளீனிங் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வடித்த கஞ்சி எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சோண்டு சீவக்காய் எடுத்திருக்கேன். அதோட என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச தயிர் எடுத்திருக்கேன். புளிச்ச தயிர் இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டு பக்கெட்டு இல்லைன்னா மக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காகவும் உப்பாகவும் இருக்குது அப்படின்னா வச்சிருக்கிற அந்த லிக்விடை வந்து இப்போ உப்பு கரை இருக்கிற இடத்துல அந்த மக்கில் எல்லாத்துலேயும் வந்து நான் வந்து தடவி விட்டுறேன். தடவி விடும்போதே பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு கரைகள் இருந்தாலுமே நல்லா வந்து கையிலேயே வந்து அந்த தேய்க்கும் போதே அழுக்கு எல்லாமே வந்துடும். நீங்கள் உப்பு கரைகள் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்க்ரப்பரோ இல்லைன்னா ஒரு ப்ரெஷ்ஷோ வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த உப்பு கரைகள் வந்து இருந்த இடமே தெரியாது. அந்த அழுக்குகளும் எல்லாமே போயிடும். அந்த பக்கெட், அந்த மக்கோ பக்கெட்டோ வந்து நல்லா எப்படி நம்ம கடையிலேருந்து புதுசு போல் வாங்கணும் அது மாதிரி புதுசாக இருக்கும். நீங்கள் வந்து புளிச்ச தயிர் இல்லைன்னா உங்கள்கிட்ட புளிச்ச மாவு இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த க வடித்த கஞ்சோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட சீவக்காய் இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன வந்து யூஸ் பண்ணுவீங்களோ லிக்யூடு அதையும் கூட கொஞ்சோண்டு போட்டுட்டு நீங்கள் தேய்க்கலாம். அந்த வடித்த கஞ்சோட நீங்கள் வந்து செய்யும் போது நல்லாவே ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப புதுமையான டிப்ஸாக கூட இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லாவே வந்து நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்தோ இல்லைன்னா வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ ப்ரெஷ் இருக்கோ அதை வச்சு வந்து நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த உப்பு கரைகள் வந்து ரிமூவ் ஆயிரும். உங்கள் கண்ணாலேவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு. பாருங்கள், தேய்ச்சி கழுவிட்டேன். இப்போ வந்து இந்த மக்கு வந்து எவ்வளோ புதுசாக இருக்குன்னு பாருங்கள். நான் எப்படி கடையில் வாங்கிட்டு வந்தேனோ அந்த நிலைமைக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பழைய புளிச்ச தயிரை போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது புளிச்ச தயிர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ புளிச்ச மாவு இருந்தால் கூட அதை கூட நீங்கள் வந்து இந்த வடித்த கஞ்சோட வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பண்ண கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.